Hi friends, welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து நைட்டு வந்து டின்னர் வந்து dosa ஊற்ற போகிறாங்க எங்கள் அம்மா.
மாவு dosa
மாவு dosa
அரைச்சி வச்சிருந்தோம். மாவு dosa மாவு dosa வீட்டில் அரைச்ச மாவு தான் மாவு dosa, வெங்காய சட்னி.
அரைச்சி வச்சுருக்கோம். வீட்டிலே அரைச்சதில்ல அது, வீட்டில் அரைச்ச தோ மாவு dosa, வெங்காய சட்னி. ரைட், பிரமாதம். உங்கள் வீட்டில் நைட்டு என்ன டின்னர்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுப்போம். கல் ரொம்ப பெரிய கல்லாக இருக்குது. நான்ஸ்டிக் டவா அது.
ம்.
ஸோ சூடான சுவையான கிறிஸ்பியான மாவு dosa சாப்பிட வரோம். Thank you. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்றது நைட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.